அங்கிள், பறவை பாட்டி இருந்த ரூம்ல இருந்து சிஸ்டர் ஒருத்தங்க கால் பண்ணியிருந்தாங்க, உடனே வர சொன்னாங்க. அட கடவுளே, இப்போ அது என்னாச்சு அந்த பாட்டின்னு தெரியலையே. நேத்து பார்த்தேன், அதுக்கப்புறம் இன்னும் பார்க்கல. என்னன்னு தெரியல, வாங்க போய் பார்ப்போம். டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, வாங்க வாங்க. ஆ சொல்லுங்க ஐயா, என்னாச்சு உங்க அம்மாக்கு?
என்ன எதுக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவ? என்ன ஆச்சு?
எங்க அம்மாவுக்கு பழைய நினைவெல்லாம் வந்துட்டு என்னைய பார்த்து கூட பச்சையப்பன் பேர் சொல்லி கூப்பிட்டாவ. Wow, very nice. எல்லாம் உங்களுடைய மருத்துவத்தினாலதான். ரொம்ப நன்றிங்க ஐயா. அது என்னுடைய கடமை. திடீர்னு எப்படி பாட்டிக்கு தெரிஞ்சது? நேத்து வரைக்கும் மெண்டல் பிடிச்ச மாதிரி தானே பேசிட்டு நடந்தது. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்க அம்மைக்கு பிடிச்சிருந்த பேய் நோய் எல்லாத்தையும் விரட்டிட்டீங்க. உங்க பேரை சொல்லுங்க. என்னுடைய பேர் தமிழரசன். பின்னாடி நிக்கா பாருங்க என் மாவ யோகேஸ்வரி. அவளுக்கு ஆம்பளை பையன் பிறந்தா உங்க பேரை தான் விடுவேன்.
விடமாட்டேன் விடமாட்டேன் விடமாட்டேன், இந்த பேரு பிடிக்கல.
ஏப்ல சும்மா இரி. பரவாயில்ல பரவாயில்ல, அவங்களுக்கு என் பேர் பிடிக்கலன்னா விட வேண்டாம். ஐயா சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். உங்க பேர் எப்படி விட முடியும்? நல்லா இல்லை, நாங்க இங்கிலீஷ் பேர் தான் விடுவோம். ஐயா எங்க அம்மையை கூட்டு போலாமா வீட்டுக்கு? ஆ ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாட்டிக்கு என்னென்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து நர்ஸ்கிட்ட சொல்லி விடுவேன். அதுக்கப்புறமா நீங்க கூட்டு போகலாம். ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா. சின்ன டாக்டர் உங்களுக்கும் நன்றி. ஆ thank you thank you. அவனுக்கு எதுக்கு நன்றி சொல்றீங்க? பேஷண்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டது நான் தான். நான் மட்டும் தான் வைத்தியம் பார்த்தேன், அவன் கிடையாது. சரியா? இது சரியான எக்கோ பிடிச்ச டாக்டர் போல. ஆ சரிங்க ஐயா. புகழ், இனிமேல் நான் பார்க்குற பேஷண்ட்டை நீ பார்க்க வேண்டாம், சரியா? உன்னையும் சேர்த்து அவங்க நினைக்காங்கல்ல. அட அரமண்டையா, இந்த பாட்டி இப்படி ஆக்குனது நான் தான், சரி பண்ணது நான் தான். அது தெரியாம உளறிட்டு அடக்கம். ஆ சரி அங்கிள். இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சாதனை. ஆனால் மாற்றி மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை, அதுக்குள்ள குணமாயிட்டு.
வீட்டுக்கு சீக்கிரம் கூட்டிட்டு போ, ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு.
ஆ சரிம்மா சரிம்மா.
எட்டி யோகேஸ்வரி, இப்போ ஆச்சிக்கு போய் சூஸ் வாங்கிட்டு வா. தொண்டெல்லாம் வறண்டு போய் முதுகுலாம் வலிக்கு. உனக்கு ரெக்க இருந்துச்சு, அதை வெட்டி எடுத்தாச்சு. என்ன பேசுதா, ஒன்றும் விளங்கல.
எப்படி பாட்டிக்கிட்ட கிறுக்கு மாதிரி எதுவும் உளறிட்டு கிடக்காத. அவங்களுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். போ, அவங்களுக்கு போய் சூசு வாங்கிட்டு வா. எங்க அம்மையை இப்படி பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
என்னாச்சு, இன்னும் மகாசர காணும்?
ஆசா பூசா, நான் வந்துட்டேன் மாசா.
பாட்டி, நான் இப்போ பேஷண்ட் பார்க்கறது டைம் கிடையாது. இப்போ ஒரு மணி நேரம் எனக்கு பிரேக்.
நான் பேசண்டா வரல தாயி, உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
இப்போ ஒருத்தர் வருவார், நீங்கள் நாளைக்கு வாங்களேன்.
உலக தாய் உட்கார்ந்து பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்லையா? நீ செத்து போனதுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு போக மாட்டே, நரகத்துக்கு போவ. உன்னை பார்த்து கடவுள் கேட்பாரு, எதுக்காக நீ உலக தாய்க்கு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கலன்னு.
ஐயோ பாட்டி, பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
இந்த உலகத்தாய் ஒரு கோயில் கட்ட போறேம்மா. உன்ன மாதிரி பணக்கார பிள்ளைகளவோ டாக்டர் மாருவோ கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா. ரொம்ப வேண்டாம், ஒரு பத்து லட்சங்கானு போதும்.
ஏ கடவுளே, பத்து லட்சத்துக்கு நான் எங்க பாட்டி போவேன்?
உங்க அப்பா இருக்கார்லாமா உருண்டை மண்டை, அவர் பிடி நல்ல ஒரு பத்து லட்சம் வாங்கிட்டு வா.
இல்லை பாட்டி, ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ தாரேன். அதுவும் அடுத்த வாரம் தான் தர முடியும்.
ஒரு டாக்டர் பேசுற பேச்சாமா?
இல்லை பாட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி என்கிட்ட கிடையாது. கொஞ்சம் கிளம்புங்களேன். கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க, அவர் வந்துட்டாரு.
யார் இந்த ஜிம் தலக்கடி ஜிம்பாடி?
பாட்டி, எதுக்கு அடிக்கடி வந்து டாக்டர் தொந்தரவு பண்றீங்க?
மகனே, போன ஜென்மத்துல நீ ஆந்தையா பிறந்திருக்க. உன் கண்ணு சொல்லுதுப்பா.
சரி, நான் ஆந்தையாவோ பூனையாவோ பிறந்துட்டு போறேன், நீங்க போங்க. எப்ப பார்த்தாலும் தொந்தரவு பண்றீங்க.
தாய் போல வயசு இருக்கிற பெண்மணி கிட்ட எப்படி பேசணும்னு கத்துக்கிடணும். உடம்பு வளர்த்தா மட்டும் போதாதுப்பா, மண்டை இருக்குல்ல, அதுக்கு மேல ஒரு கொண்டை, அதுக்குள்ள இருக்கிற மூளைய வளர்த்துக்கோ.
என்ன இனியால் என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
அவங்க கோயில் கட்டுறதுக்கு பத்து லட்சம் டொனேஷன் கேட்குறாங்க.
ஏ கடவுளே,
அந்த கடவுளுக்கு தான்ப்பா கட்டணும்.
நீ கிளம்புங்க பாட்டி, நீங்க சரியான உருட்டு பாட்டியா இருக்கீங்க.
ஆசா பூசா இவன் மாற போறோம் நாளைக்கு நாயா.
இந்த ஊர்ல இது ஒரு வினோதமான கேஸா இருக்கு. டாக்டர் மேடம், புகழ்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு ஊசியை போட்டு விடுங்க.
ஐயோ சும்மா இருங்க மகா சார்.
இதுக்கு ஒரு ஊசியை போட்டீங்கன்னா இது ஒரு பறவையாவோ ஒரு காக்காவோ தெரியட்டும்.
என்ன ரொம்ப நாளாக வரவே இல்லை.
என்ன டாக்டர் என்னெல்லாம் தேடுவீங்களா?
ஆமாம், தேட மாட்டாங்க. போங்க மகா சார்.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
வேலையாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வந்துருங்க, சரியா?
<laughs> சரி டாக்டர்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வர பேஷண்ட் எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருக்கேன், உங்கள் கூட கொஞ்ச நேரம் பேசணும்னு.
ஐயோ, ஏன் நமக்கு வர்ற பேஷண்டே ரெண்டோ மூணோ தானே, அதையும் அனுப்பிட்டு இருக்கீங்க?
போங்க மகா சார், நீங்களும் கிண்டல் பண்ணுறீங்களோ ஆளே வரலன்னு.
<laughs> இல்லை இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். எப்படி இருக்கா உங்க வீட்டு சயின்டிஸ்ட்டு?
நான் ரெண்டு மூணு நாள் அவனை பார்க்கவே இல்லை. அவன் எங்கேயாவது யாரையாவது பிடிச்சி வச்சு ஊசி போட்டு தெரிவான்.
பாத்தீனியால் உங்களுக்கு எதுவும் போட்டுறாம அப்புறமா என்னையும் மறந்துடாதீங்க.
நீங்கள் வேற சும்மா இருங்க, பயம் காட்டாதீங்க.
சீக்கிரம் அந்த புகழ் மண்டியில தட்டி இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாம், இல்லைன்னா போலீஸே சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டி வைங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான விஷயம்.
ஆமாம் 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 மகா சார்.
சரி, எதுக்கு டாக்டர் அம்மா கூப்பிட்டுருந்தீங்க? என்ன மேட்ரு?
அப்போது சார் ஏதாவது விஷயம் இருந்தால் தான் வருவீங்க. சும்மா உங்களை பார்க்க நாங்கள் கூப்பிடக்கூடாது அப்படி தானே?
இல்லையே, கூப்பிடலாம். காலையில, மதியானம், ராத்திரி எப்போனாலும் கூப்பிடலாம்.
சரி, உங்களை பார்த்தாச்சு பேசியாச்சு. அதில் பத்து நிமிஷம் அந்த பாட்டியை எடுத்துக்கிட்டு சரி இப்போ நீங்கள் போகலாம்.
என்ன மேடம் விளாடுதீங்களா? கூப்பிட்டீங்க அப்புறம் அவ்வளோதான் போலாங்கீங்க.
<laughs> அதை சொன்னனே, உங்களை சும்மா பார்க்கணும் போல இருந்தது, பார்த்தாச்சு. நீங்கள் கிளம்புங்க.
டாக்டர் மேடம் வர வர ஒரு டைப்பாக பேசுகிறீங்க, பார்த்துக்கிறேன்.
கிளம்புங்க கிளம்புங்க, பேஷண்ட் வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க, கூட்டத்தில் எல்லாரும் அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு அடக்காங்க. அட போங்கம்மா.
சரி சரி, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
அவசரமாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டது ஏதாட்டும் முக்கியமான விஷயம்ட்டு வந்தா கொஞ்ச நேரத்தில் அனுப்பி விட்டு என்னன்னு தெரியலையே. காலையில் எந்திரிச்சதும் சித்தியோடைய டீ குடிக்கலன்னா எனக்கு அந்த நாளே நல்லா போவாது.
என்ன நடிப்பு நடிக்காரு எப்பா.
<laughs>
அப்படி என்னெல்லாம் போடுவீங்க சித்தி இந்த டீயில்?
இஞ்சி ஏலக்காய் பட்டை.
கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தப்பொடி.
பொறாமப்படாத டீ, உனக்கு தான் ஒரு இளமும் வராத.
ஏன் வராது? நாங்கள் வந்து ஊறுகாய் கம்பெனிக்கு ஓனரு. அதில் பாதி வேலையை நான் தான் செய்வேன் தெரியுமா? ஊறுகாய் கிண்டுறது பூரா.
ஊறுகாய் பாட்டில கழுவ கூட நிலாய் கிடையாது, ஓடிரு.
Same same puppy same to me.
Chellamma நான் வாக்கிங் போயிட்டாரு.
பார்த்து போங்க, தெரு நாயா கிடக்கு. அன்னைக்கு ஓடி வந்த மாதிரி ஓடி வந்துடாதீங்க.
சும்மா இரு செல்லம்மா, எல்லார்ட்டையும் சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்காத.
இது எப்போ நடந்தது? தாத்தா மாமாவை திருநாயெல்லாம் துரத்திருக்கு போலுக்கு.
ஆமா மருமோளே, ஒரு ஒரு வாரத்துக்கு மிந்தி ஒரு நாய் துரத்திட்டு.
நீங்கள் யார் இந்த நாயை அடிச்சு தூக்கி வீச வேண்டாமா? அடப்போ வாங்க தாத்தா மாமா.
பாப்பு, இந்த வாரம் சனி ஞாயிறு உனக்கு ஆபீஸ் லீவ் உண்டா?
எதுக்கு சித்தி?
ரொம்ப நாள் ஆயிட்டுப்பா பண்ண வீட்டுக்கு போய் போயிட்டு வரணும் போல இருக்கு. அப்பதான் கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்கும்.
தெரில சித்தி, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போவோம்.
சரி, தாத்தா எங்கேயோ போறாரு. இவர் பெறத்தால போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்போம்.
எட்டு சிலுப்பட்ட எங்க காலையிலே ஓடுத, போய் வெங்காயம் நறுக்கி வை.
என் அம்மா வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ கூட இப்படி வேலை வாங்க மாட்டீங்கம்மா. சரி, அவ்வளோ ஆளு. ஒரு வீட்டில் கொஞ்ச நேரம் உறங்குறதுக்கும் ஒரு மூணு வளர்த்துங்கிறதுக்கும் என்னென்னலாம் தெரிய வேண்டியதாக இருக்கு.
எங்கேயும் போகக்கூடாது, போ. வெங்காயத்தை நறுக்கி அரிசியை ஊற வை. பாத்திரத்தை பின்னாடி போட்டிருக்கேன், நீயும் நெட்டவள்ளியும் சேர்ந்து கழுவுங்க. துணியெல்லாம் எடுத்து காய போடு, ஓடு.
என்னது நான் பாத்திரம் கழுவணுமா? அது தொப்பிக்காரி கூட சேர்ந்து இது என்ன இது? ஏன் என்ன இப்படி பேசிட்டு அடக்கிய?
அப்படி கேளு. நீ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மருமவ, நீ கழுவலாம். நான் என்னத்துக்கு கழுவணும்? நான் யாருக்கு வாக்கப்பட்டு வந்தேன்?
அதான் அன்னைக்கு வந்தியம்மா அலைங்கழுத்தம்மா என் புருஷனுக்கு வாக்கப்பட்ட மாதிரி. ப பாத்திரத்தை கழுவ ஓடு.
ஒரு பத்தே நிமிஷத்தை வந்துருதேன்.
பத்து நிமிஷத்துல வரலன்னா இன்னைக்கு சோறு கிடையாது.
ஆமா, இங்க சுவாறு கறி அப்படியே போட்டு கிழியுது. மனசு திங்க மாட்டான் அந்த கிளவி குழம்ப.
பாபு, இவ இருக்கிறது கொஞ்சம் உதவியா இருக்கு. கொஞ்சம் வேலைலாம் நல்லா செய்தாவோ பொண்டாட்டிய பார்க்கும்போது இவ கொஞ்சம் பரவாயில்ல.
யோ ஒத்தப்பாட்டி, ஓவரா போவாதீங்க என்ன?
நெசமாலும் தாண்டி.
ஏ புத்தம்பூது காலை பொன் நேர வேலை. ஏ தாத்தா மாமா, யோ யோ தாத்தா மாமா.
என்ன பிள்ளை?
ஐயோ தாத்தா மாமா எங்க கிளம்பிட்டேரு? ஆள் அழகா இருக்கிற, நல்ல அழகா கிறிஸ்மஸ் தாத்தா கணக்கா.
நீ தான் கிறிஸ்துமஸ் அந்த கணக்கா துணி போட்டு தெரியுத, ஆளு மூஞ்சியும் பாரு.
ஏன் வாக்கிங்கா போறீரு? ஆ வயசான காலத்துல நல்லா வாக்கிங்லாம் போறீர. உமரை பார்த்தான்னா அறுபது வயசு கிழவ மாதிரியா இருக்கு, நாற்பது வயசு ஆளு கணக்கா இருக்கு.
<laughs>
ஏன் வாய் எதுக்கு பண்ணி கணக்கா போகுது?
அது வெக்கம் ரியாக்ஷன்.
நல்லா இருக்கு ரியாக்ஷனு. சரி ரொம்ப சங்கடமா இருக்கு, ஒரு செலவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுமை. ஏன் ரியாக்ஷன் என்ன மாறுது?
பத்து பைசா கிடையாது புள்ளோய்.
ஏன் நீர் பென்ஷன்லாம் வாங்குதி நாம கேள்விப்பட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கூடிய உங்க வீட்டில் கெஸ்டாக தங்கியிருக்கிற ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டீரா? நீர் சம்பாதிக்கிற, உங்கள் மகன் பாப்பு சம்பாதிக்க, உங்கள் மாவா காலேஜில் டீச்சரு, உங்கள் மருமக ஊறுகாய் கம்பெனிக்கு ஓனரு, உங்கள் பொண்டாட்டி மட்டும்தான் வெட்டியாக இருக்கு. கொஞ்ச நாள்ல அவங்க பொண்டாட்டியும் ஒரு வேலைக்கு போயிடும், உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை கிடக்கலாம் ரெட்டை குடுமி, அதுவும் ஒரு வேலைக்கு போயிடும்.
சும்மா இரு புள்ளோய், ஒரு ரூபா கூட கிடையாது. பென்ஷன் காசு எல்லாத்தையுமே நான் அப்படியே பாபுட்ட கொடுத்துருவேன்.
ஏன் ஒரு பீடி சிகரெட்டுக்கு கூட நீர் காசு எடுக்க மாட்டீரா?
சீச்சி, என்கிட்ட எந்த கிட்ட பழக்கமும் கிடையாது.
ஐயோ தாத்தா பண்டங்கிட்ட வாங்கி தின்னு நினைச்சி ரோட்ல போய் பிச்சை எடுப்பீரோ?
அட போமா.
ஏன் இந்த கிழவன் சரியான ஆளு. துட்டு கேட்டது என்ன ஓட்டம் எடுத்து ஓடுதான். ஏன் கிழவா ஈரி உன் பொண்டாட்டிக்கிட்ட இல்லாத போலாதுன்னு சொல்லி கொடுத்து உனக்கு நல்லா அடி வாங்க வைக்கேன். ஏம்மா அந்த கிழவி ராத்திரி ஆனால் பாத்திரத்தை எடுத்துட்டு ஓடுவா பாருங்க ஒரு ஓட்டம். நம்ம ஈரக்குலையெல்லாம் நடுங்கிரும், பாத்திரத்தை கொண்டு அடிச்சிருவாளோன்னு. இருக்கட்டும், இந்த கிழவன் இன்னைக்கு இல்லாத போலதும் போட்டு விட்டு இன்னைக்கு நல்லா அடி வாங்க வைக்கேன்.
என்ன செல்லமாக்கா, சமையல்லாம் ஆச்சா? சமையல்லாம் ஆச்சுமா, பாத்திரத்தை மட்டும் கழுவணும். இந்த இவ போயிட்டானா அதுவும் முடிஞ்சிரும்.
ஐயோ அத்தை பாட்டி, அதுக்கு தான் ஒரு ஆள் வந்திருக்காள், அவளே கழுவிட்டு என்னைய விடுங்க.
அப்படிலாம் ஒரு ஆளை கொடுமைப்படுத்தக்கூடாது. நீயும் அவளும் பாதி பாதி கழுவணும். போறியா இல்லையா?
ஏன் ரொம்ப ஓவராக பண்ணாதுங்கண்ணே.
இந்த இப்படிதாம்மா பண்ணிட்டு கிடக்கா இவ, போவே மாட்டா. இன்னொரு ஆள் யார் செல்லம்மாக்கா?
அதான் அது சான்ஸ் ராணி இப்போ எங்கள் வீட்டில் தானே கிடக்கா. எங்கள் தாத்தா மாமா பண்ண வேலை கூட்டு வந்துட்டாரு.
அவ பாத்திரம் கழுவுதாளா?
ஆமாம், கொல்லை பக்கம் உட்காந்து கழுவிட்டு கிடப்பா. நானும் போய் அவ கூட சேர்ந்து கழுவணுமா.
சரி அப்ப கழுவிருட்டி, உங்க அத்தை கொடுக்குற வேலை தானே.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, எரிச்சலாக இருக்குக்கா.
வீட்டு வேலை செய்யணும்னா எரிச்சல் எல்லாம் வந்துடும் இவளுக்கு. இந்த எந்திரி பத்துக்க, பெரிய மனுஷி சொல்லுதாவல்ல, எந்திரி போய் கழுவு. ஏக்கா செல்லம்மாக்காவை கழுவுறத நான் பார்க்கேன். ஆமா பேத்தால எல்லா பாத்திரத்தையும் அள்ளி போட்டிருக்கேன், கழுவிட்டு வாப்போ.
பங்கச்சக்கா துரோகி, நீங்களுமா இப்படி பண்ணுதீங்க? ஏக்கா அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து கழுவுமாக்கா?
ஆ சேர்ந்து கழுவுதாவோ, மரியாதையா வா பத்துக்கிடு.
இவ எங்க கழுவா? இவளுக்கு பூரா சேர்ந்து கழுவி போடுவாளுவ. எப்படியோ எனக்கு பாத்திரம் சுத்தமா இருந்தா அதுவே போதும்.
ஏ கோயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை உடச்சி ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி ஆடுமையா, அது எப்படி பாடுமையா, வா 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 வா. இந்த ஓனர் கிழமை மட்டும் என் கையில் கிடச்ச விட பிச்சு பிச்சுன்னு துண்டாக்கிடுவேன். அழகா வாடகை கொடுக்காம இருந்துக்கிட்டு இருந்தேன். என்னைய வீட்டை விட்டு துரத்தி இந்த வீட்டில் என்னைய பாத்திரம் கழுவ விட்டுட்டானே கிழட்டு பயல. இரு, டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு வியாச ஊசி போடுதேன்.
என்னம்மா சான்ஸ்ராணி?
ஏன் அம்மா இவ்வளோ வேற வந்துட்டாளோ பிள்ளைய? ஏட்டி நெட்ட மாட, அந்த பாட்டி கிளவி ஒன்னையும் என்னையும் சேர்த்து தானே கழுவ சொல்லிச்சு. மரியாதையா உன் பங்கு கழுவ வந்துரு.
தூரம் ஓடிரு, நானும் கழுவ மாட்டேன். அது சொல்லிட்டு நடக்கும். நீ கழுவுனா உனக்கு சோறு, இல்லைன்னா உன் வாயில மண்ணு.
ஏன் நீ எல்லாம் விளங்கவே மாட்டட்டி. ஒரு கூட மாட வந்து கொஞ்சம் கழுவி போட்டுட்டு எனக்கு எரிச்சல் இருக்கு. எனக்கு இந்த அழுக்கு பாத்திரத்தை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு.
அழகு பார்த்ததை பார்த்தா அருவருப்பா இருக்கா? சாப்பிட்டு போட்டது தானே, அதுல என்ன இருக்குமா அருவருப்பு?
ஏன் இழிச்ச மூஞ்சக்கா ஓவரா பேசாதென்ன.
ஏம்மா, இவங்க வீட்டில் தானே இப்போ நீ அடைக்கலாம் இருக்க. அப்போ அவங்க கொடுக்குற வேலை சின்ன சின்ன வேலையை செய்யி. இந்த காலத்துல யாரும் வீட்டில் பார்த்துக்கிடுவாவோ, அடுத்த பொம்பளை பிள்ளைய வச்சு பார்த்துக்கிடுவாவோ? யோசிச்சு பாரு, உனக்கு சாப்பாடும் போடுதாவ.
ஏ குண்டக்கா பேசாம ஈரி பத்துக்க, பாத்திரத்தை கொண்டு அடிச்சு விடுவேன்.
பாத்திரத்தை கொண்டு அடிப்பியா? பாத்திரங்களை வச்சோன்னா வலிக்குன்னு.
ஏன் நெட்ட குரங்க கொஞ்சம் வந்து கழுவ வாட்டி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா நீ மட்டும் கழுவு, என்னையெல்லாம் கூப்பிடாத, எனக்கு எரிச்சலாக இருக்குது. நானே எனக்கு தான் நெயில் பாலிஷ் போட்டேன். ஏக்கா எல்லாரும் வாங்க நம்ம போவோம், எரிச்சலாக இருக்குங்க நிற்க.
அவட்ட போய் நீ வேலை எதிர்பார்ப்பியா? உனக்கெல்லாம் வேலை நடக்காது, நீ தன்னால செஞ்சுக்கோ. நெட்டவள்ளிக்கிட்ட ஒரு வேலை ஏவிர முடியுமா? நல்ல செஞ்சாலே.
ஏம்மா என்னைய பார்த்துட்டு போவதா வந்தியலாமா? இங்கே எனக்கு கண்காட்சி நடத்துது. எல்லாவோட வீட்லேயும் தான் அழுக்கு பாத்திரம் தின்னுட்டு போட்டிருப்பீங்களாட்டி குந்தாணிகளா நிலுக்கட்டி. ஏ ஒருத்தியாவது மனசாட்சியோடி ரெண்டம்மா ஆளுக்கு ரெண்டா கழுவி முடிப்புன்னு பாப்பா அழுவலா ஓடுதா அழுவம்மா. கோயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி பாத்திரம் கழுவுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடச்சி பாத்திரம் கழுவ சொல்கிற உலகம்.
ஏ அம்மா, இன்னும் கலவலையா? எரிச்சலா இருக்கம்மா.
ஏம்மா இந்த கிட்லர் கிளவி வந்துட்டாம்மா. ஏன் அம்மா இவ பியாதியில தான் போவா. இந்த கழுவி இருந்தேன் அத்தை பாட்டியோய்.
இன்னும் பத்து நிமிஷத்துல அவளை பாத்திரத்தை கழுவி டப்புல வச்சு எடுத்துட்டு வந்துருப்பத்துக்கிட்ட சொல்லிவிட்டேன்.
ஆ சரிங்க கோணமுஞ்சி பாட்டி போயிட்டாங்க போயிட்டாங்க.
அந்த குரங்கு தான் செய்ய மாட்டான்னு தெரியுமே, சீக்கிரம் செய்.
நான் என்ன மனசுல நினைச்சிருந்தேன்னா இந்த குடும்பம் என்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த வீட்டில் நல்ல வக்கனையா உட்காந்து திங்கலாம் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இங்கே நடந்த சீனே வேற. நான் தான் இந்த கிழவி குடும்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஏன் அம்மா வேலையில போட்டு கொள்ளுதான் மனுஷிய. ராத்திரியான பாத்திரத்துக்கிட்டு ஓடுதான்.
ஆக மொத்தம் இப்போதைக்கு வேற வழி கிடையாது. இவன் சொன்ன சொல்லுக்கெல்லாம் ஆட வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன் ஈஸ்வரா.